மேஷ லக்னம், லக்னாதிபதி வந்து செவ்வாய். செவ்வாயை பொதுவாகவே போர் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மேஷ லக்னத்துல பிறந்த எல்லாருக்கும் டிஃபால்ட்டா ஒரு குணம் இருக்கும். மேஷ லக்னத்துல பிறந்தவங்க மோஸ்ட்லி சட்டவிரோதமான செயல்கள்ல பாஸ்ட் பர்த்ல வந்து கண்டிப்பா இன்வால்வ் ஆயிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதையுமே இல்லீகலா பண்ண, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ. செவ்வாய் அப்படின்னாலே அதிதேவதை வந்து murugan னு நமக்கு தெரியும். பட் ஆனா செவ்வாய் வந்து 2 லக்னத்துக்கு வர்றாரு. ஒன்னு மேஷம், இன்னொன்னு விருச்சிகம். ஸோ மேஷம்னு வரும்போது உங்களுக்கு நான் நல்லது தான் பண்ணேன், பட் ஆனா என்ன சுத்தி இருக்கிறவங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரி மன ரீதியாவும் நிறைய பாதிக்கப்படுவாங்க மேஷ லக்னக்காரங்க. ஸோ அதனால உக்கிர தெய்வ வழிபாடுகள் ரொம்ப நல்லது. வாழ்வியல் பரிகாரங்களை பண்ணாம கோயில் குளத்துக்கு போறது வேஸ்ட். மேஷ லக்னம் அப்படிங்கும்போது 2 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமா வருது. அப்போ குடும்பம் அப்படிங்கிறதுல கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். உங்களுடைய லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய். இப்போ உங்களுக்கு ஆகாத கிரகம் யாரு அப்படின்னா 6ஆம் அதிபதியான புதன் ஆக மாட்டாரு, சனி ஆக மாட்டாருன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ மேஷ லக்னத்துல பிறந்தவங்க அடிக்கடி கிரீன் கலர் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. கடுமையான ஒரு கர்மால போய் நம்ம மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை கிளென்ஸ் பண்றதுக்கு.
bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பவர் ஆஸ்ட்ரோ முத்துக்குமாரி மேம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ மேஷ லக்னத்துக்கு இருக்கக்கூடிய கேரக்டரிஸ்டிக்ஸ் மற்றும் அதோடைய கர்ம பலன், அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து மேஷ லக்னத்துக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க.
Sure sir. மேஷ லக்னம், லக்னாதிபதி வந்து செவ்வாய். செவ்வாயை பொதுவாகவே போர் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மேஷ லக்னத்துல பிறந்த எல்லாருக்கும் டிஃபால்ட்டா ஒரு குணம் இருக்கும். கிவ் அப்பே பண்ண மாட்டாங்க. அது எதுவோ நல்லதோ கெட்டதோ ஒரு டார்கெட் வைக்கணும், அதை அச்சீவ் பண்ணணும். அதுதான் மேஷம். ரொம்ப போராடுவாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது கிடைக்கிற வரைக்கும் போராடிட்டே இருப்பாங்க. கோவம் அதிகமாக வரும், ஷார்ட் டெம்பர்னு சொல்லலாம். வேகம் அதிகமாக இருக்கும். ஈவன் ஒரு பொருளை ஹேண்டில் போது கூட ஒரு மொபைல் ஃபோனை கூட டக் டக்குன்னு போட்டு உடைச்சிடுவாங்க. அதே மாதிரி விவேகமும் இருக்கும். கொஞ்சம் ஷார்ப்பான பீப்புள் தான். தன்னை விட கூட அடுத்தவங்களுக்கு நிறைய நல்லது செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணுறது, ரோட்ல இறங்கி ப்ரொடெஸ்ட் பண்ணுறது, ஒரு சோஷியல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, கிட்டத்தட்ட அந்த அன்னியன் படத்தில் ஒரு அம்பி கேரக்டரும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பட் ஆனால் very bold and intelligent.
Okay ma'am. Ma'am, இப்போ கர்மா அப்படிங்கும்போது மேஷ லக்னத்துக்குனே ஒரு சில கர்மா இருக்கா?
கண்டிப்பா. மேஷ லக்னத்துல பிறந்தவங்க மோஸ்ட்லி சட்டவிரோதமான செயல்கள்ல பாஸ்ட் பர்த்ல வந்து கண்டிப்பா இன்வால்வ் ஆயிருப்பாங்க. சுக்ரன் சம்பந்தப்பட்ட கர்மா, அதே மாதிரி சனி சம்பந்தப்பட்ட கர்மாவும் இருக்கும். ஏன்னா 2 11ஆம் அதிபதியா வர்றது சுக்ரனும் சனியும். ஸோ நிச்சயமா இந்த 3 விஷயங்களுக்குள்ளதான் அவங்க லைஃப் அப்படிங்கிறது உழண்டுட்டு இருக்கும். ஸோ அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத அந்த பர்டிகுலரா அந்த ஜாதகத்தை பார்த்தும் நம்ம சொல்ல முடியும். ஜென்ரலாகவும் சில விஷயங்கள் இருக்கு. அதுதான் அந்த கர்மா கிளென்சிங் அப்படிங்கிறது.
ஓகே. இப்போ எனக்கு வந்து கர்மா வந்து கடந்த காலங்கள்னால இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ அந்த கர்மா வந்து நான் கிளென்ஸ் பண்றதுக்கு நான் என்ன மாதிரி இந்த நிகழ்காலத்துல செஞ்சா அந்த கர்மாவோட நமக்கான பலன்ல இருந்து விடுபட முடியும்?
ஷூர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதையுமே இல்லீகலா பண்ணக்கூடாது. சின்ன விஷயமோ, பெரிய விஷயமோ, ஒரு ஒன் வேல கூட வேற ரூட்ல போறது, ஹெல்மெட் இல்லாம ரோட்ல போறது, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னாலும் அடிதடி சண்டைன்னு இறங்குறது, அடுத்தவங்கள வந்து தேவையில்லாம இன்சல்ட் பண்றது. அது சனியுடைய காரகம். ஏன்னா ஒருத்தர வந்து கீழ்த்தரமா நினைக்கிறது வந்து சனி பகவான். நமக்கு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அதை வச்சு யாரை பார்த்தாலும் ரொம்ப இன்ஃபீரியர்னு நினைச்சிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு காலேஜே இருக்குன்னா, அங்க ஒருத்தர் வந்து ஒரு கேங் லீடரா இருப்பாரு. அவர் வந்து அந்த கேங் கொடுக்குற அந்த பூம்ல என்ன பண்ணுவாருன்னா, அடுத்தவங்கள வந்து சின்ன சின்னதா ஹர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ நம்ம வந்து பெரிய பெரிய தப்பு, அந்த கொலை, கொள்ளை அதுதான் கர்மான்னு நினைச்சிட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்புமே கர்மா தான். பர்டிகுலரா இந்த லக்னத்துல பிறந்தவங்க வந்து இந்த விஷயங்களை பண்ணவே கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கர்மா, ஒரு பொண்ணுக்கு யாரோ ஒரு பையனுக்கோ கல்யாணம் ஆகுதுன்னா அவங்கள பத்தி அவதூறா பேசுறது, ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்க விடாம பண்றது, இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்கள தேவையில்லாம பிரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிச்சயமா பண்ணக்கூடாது. தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் குறிக்கிறது வந்து சனி. ஸோ தனக்கு கீழே வேலை செய்யறவங்களுக்கு வந்து ப்ராப்பராக அந்த இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி கொடுக்காம இருக்கிறது, அவங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு அவங்கள ஓவர் யூஸ் பண்றது, முதலாளிங்கிறதுக்காக தகாத வார்த்தையை அவங்க கிட்ட உபயோகிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை மேஷ லக்னத்துக்காரங்க வந்து கண்டிப்பா செய்யக்கூடாது. முக்கியமா வெஹிக்கிளை ரொம்ப ஸ்பீடா டிரைவ் பண்ணக்கூடாது. ரேஷ் டிரைவிங் அப்படிங்கிறது it's very dangerous.
Ma'am, இப்போ கர்மா பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சிறப்பு கோயில் வழிபாடுகள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா சொல்லலாம். இப்போ sevvai அப்படின்னாலே அதிதேவதை வந்து murugan னு நமக்கு தெரியும். பட் ஆனா sevvai வந்து 2 லக்னத்துக்கு வர்றாரு. ஒன்னு மேஷம், இன்னொன்னு விருச்சிகம். ஸோ மேஷம்னு வரும்போது உங்களுக்கு கோவம் அதிகமா வரும். செவ்வாயோடைய வீரியமே அதிகமா எங்க இருக்குன்னா மேஷத்துல தான் இருக்கு, விருச்சிகத்தை விட கூட. ஸோ இவங்களுக்கான தெய்வங்கள் யாருன்னா உக்கிர தெய்வங்கள், காவல் தெய்வங்கள்னு சொல்லுவோம் ஊர்ல. அதே மாதிரி உக்கிர தெய்வங்கள் durgai, பிரத்யங்கரா தேவி, கருப்பசாமி, சுடலை மாடன், இந்த மாதிரியான காவல் தெய்வங்கள், உக்கிர தெய்வ வழிபாடு வந்து இவங்க பண்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இவங்க ரொம்ப எமோஷ்னல் கூட, ரொம்ப கோவம் வரும். ஒரு கோவத்தினால ஒரு எமோஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகும். நான் நல்லது தான் பண்ணேன், பட் ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரி மன ரீதியாகவும் நிறைய பாதிக்கப்படுவாங்க மேஷ லக்னக்காரங்க. ஸோ அதனால உக்கிர தெய்வ வழிபாடுகள் ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட ஒரு கோயில் சொல்லணும்னா இதுல எனக்கு பர்சனலா நானே உணர்ந்த ஒரு கோயில் அப்படின்னா என்னன்னா pateshwaram durgai கோயில். திருச்சி பக்கத்துல இருக்க pateshwaram. ஆக்சுவலி அது தேனுபுரீஸ்வரர் கோயில். அங்க வந்து துர்க்கைக்கு தனி சந்நிதி இருக்கு. உயரமா இருப்பாங்க durgai அம்மன். அவங்களுக்கு எலுமிச்சை போட்டு வழிபாடு பண்றது நல்லது.
நீங்க ஒரு கோயில் ஸ்பெஷலா சொல்லியிருக்கீங்க. அந்த கோயிலுக்கு போக முடியாதவங்க, நான் ஒரு அன்றாட என்னோட லைஃப் ஸ்டைல்லேயே நான் ஒரு வழிபாடு பண்ணணும், எனக்கு ஒரு முறை பண்ணணும்னா அதுக்கு என்ன செய்யலாம் மேம்?
ம். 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 நல்லா கேட்டீங்க சார். லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் அப்படின்னது வந்து இந்த கோயில் வழிபாட்டை விட கூட நல்லது. இன்னொன்னு என்னன்னா, இந்த லைஃப் ஸ்டைல் ரெமடிஸை நீங்க பண்ணாம, அதாவது வாழ்வியல் பரிகாரங்களை பண்ணாம கோயில் குளத்துக்கு போறது வேஸ்ட்டு. இப்போ ஒரு மைண்ட் செட், ஒரு ஆஸ்ட்ராலஜர் சொல்லிட்டாங்க, ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு மாலை போடுறோம்னா ஒண்ணுமே அங்க மாற போறது இல்லை. ஃபர்ஸ்ட் மன ரீதியா ஒரு மாற்றம் வரணும். எது எதெல்லாம் நான் தப்பு இருக்குன்னு சொன்னேனோ அதை ஃபர்ஸ்ட் திருத்தணும். அப்புறம் வாழ்வியல் ரெமடி என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் செவ்வாய்ங்கிறவர் வந்து போர் கிரகம்னு சொன்னேன். அதே மாதிரி sports பிளானட்டும் அவர் தான். விளையாட்டு, உங்க பாடியில உள்ள ஆக்டிவிட்டீஸ், ஒரு பாடியை நீங்க ஆக்டிவா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த மேஷ லக்னத்துல பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, மந்தமா இருக்கக்கூடாது. அடுத்தவங்களையே நம்மளோட சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு மொபைல் எடு, எனக்கு தண்ணி கொண்டு வா, இப்படி வேலை வாங்கக்கூடாது.
உங்க வேலையை ஃபர்ஸ்ட் நீங்களே பார்த்துக்கணும். மார்னிங் ரொட்டீன் இருக்கணும். ஒரு walking, jogging, gymming or any sport activities. அவங்கவுங்க வயசுக்கும் உடல்நிலைக்கும் தகுந்த மாதிரி. கொஞ்சம் ஒரு 50+ ஏதோ உடல்நிலையில வந்து பாதிப்பு இருக்குன்னா லைட் லைட் ஆக்டிவிட்டீஸாவது பண்ணணும். அட்லீஸ்ட் யோகா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறது வந்து number 1 life style remedy. So இதை பண்ண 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 நம்ம வாழ்க்கை தரம் உயர்றதை பார்க்கலாம். இதுக்கு இது நல்லதுன்னு இல்லை, எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். அதே மாதிரி சில ஃபுட்டு இருக்குது. ஃபார் சேயிங் செவ்வாழைப்பழமாக இருக்கட்டும், தேனாக இருக்கட்டும், துவரம்பருப்பாக இருக்கட்டும், வாட்டர் மெலன், இந்த மாதிரி ஃபுட்டை வந்து இன்க்ளூட் பண்ணிகிட்டே வர்றது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி யூனிஃபார்ம்டு சர்வீசஸில் இருப்பாங்க, போலீஸாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும், இவங்களே அதை ஒரு கரியர் ஆக்கிக்கிட்டா நல்லது. அது இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தது, ஜாதகத்தை பொறுத்தது. பட் பொதுவாகவே நான் பொதுவாக சொல்கிறேன், அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது அதை நீங்கள் பர்சியூ பண்ணலாம். அல்லது இந்த சர்க்கிளில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ரெனோவேட் பண்ணிகிட்டே இருங்க. அவங்கக்கிட்ட ஒரு 10 நாளைக்கு ஒருக்க கால் பண்ணி பேசுறது, அல்லது அந்த யூனிஃபார்ம்டு சர்வீசஸ்ல உள்ளவங்க பற்றின ஒரு மீம்ஸோ ஏதோ ஒன்று வருது, அதை ஷேர் பண்ணுறது, இல்லை அவங்கள பற்றி தப்பாக பேசுறது, அந்த மாதிரி பண்ணாமலாவது இருக்கலாம். ஏன்னா டாக்டர்ஸ் இவங்க எல்லாமே இந்த காரகத்துவத்தில் தான் வருவாங்க. ஸோ இந்த தொழிலில் இருக்கிறவங்கள மட்டம் தட்டி பேசக்கூடாது. அவங்கக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னா அதை ரெனோவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் வச்சு குளிக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஆல்ரெடி சனி வந்து ஒரு கெட்டது தான் பண்ணிட்டு இருக்காரு, பாதகஸ்தானாதிபதி தான். ஸோ நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறது மேஷ லக்னக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லது.
Okay ma'am. இப்போ நம்ம லைஃப் ஸ்டைல் ரெமெடிஸ் பார்த்துட்டோம். ஸோ இப்போ பிரச்சனைகள், கர்மாவோட பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் என்ன மாதிரி பரிகாரங்கள் இருக்கு?
ஷூர் சார், அதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேஷ லக்னம் அப்படிங்கும்போது 2 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வருது. அப்போ குடும்பம் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு கேரக்டர்ல இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட இவங்க ஜெல்லாகவே மாட்டாங்க. இப்போ சினிமால எல்லாம் பார்த்துருப்போம், அந்த ஹீரோ வந்து ஒரு மாதிரி ரவுடியாவே சுத்திட்டு இருப்பாரு. அவங்க அம்மா வந்து புலம்பிட்டே இருப்பாங்க, ஊருக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கான், குடும்பத்தை கவனிக்க மாட்டேங்கிறான். இந்த பேரை தான் மேஷ லக்னம் வாங்கும். அதே மாதிரி 11ஆம் இடம் கெட்டு போயிட்டு இருக்கிறதுனால காசு அப்படிங்கிற விஷயத்துல கன்சர்ன் இருக்காது. ரொம்ப மணி மைண்டடாலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த 2 விஷயத்தினால ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அப்போ குடும்பம், பொருளாதாரம் இந்த 2ம் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கு. ஸோ அந்த மாதிரி பாதிக்கப்படும் பட்சத்துல நான் சொன்ன durgai கோயில் அதை வந்து எந்த பர்டிகுலரான திதியில பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்கு. சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அல்லது கிருத்திகை நட்சத்திரம் வர்ற நாள், இந்த 2 நாள்ல அந்த pateshwaram durgai கோயிலுக்கு போறது ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து கடுமையான ஒரு கர்மால போய் நம்ம மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை கிளென்ஸ் பண்றதுக்கு டொனேஷன் அப்படிங்கிறது நம்பர் 1 ரெமடி. இந்த வாழ்வியல் பரிகாரங்களோட சேர்த்து இந்த கோயிலுக்கும் போய்கிட்ட இந்த டொனேஷன் அப்படிங்கிறது இந்த 3 விஷயங்களையும் சேர்த்து பண்ணணும். கடுமையான பிரச்சனைகள்ல நம்ம மாட்டிட்டு இருக்கும்போது. ஸோ அப்போ அந்த டொனேஷன் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாம்பார் சாதம், துவரம்பருப்பு சாதம், இந்த மாதிரியான விஷயங்கள், மஞ்சள் கலர்ல உள்ள ஒரு ஸ்பைசியான ஒரு ஃபுட்டு, லெமன் ரைஸாக கூட இருக்கலாம். இதை வந்து உண்மையிலே யாருக்கு உதவி தேவையோ அவங்களுக்கு டொனேட் பண்ணணும்.
ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, சாப்பாட்டுக்கே ஒரு நேரம் கூட வழி இல்லாதவங்க, உடல் ஊனமுற்றவங்க, முக்கியமாக காலில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த ஃபுட்டை பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமையில மத்தியான நேரத்தில் டொனேட் பண்ணும்போது தொடர்ந்து 11 டைம் பண்ணணும். 11 வாரங்கள் பண்ணணும். பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக கர்மால இருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கிறத கண் கூட பார்க்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம லைஃப் ஸ்டைல் ரெமெடிஸ் பார்த்தோம், பரிகாரங்கள் பார்த்தோம்.
ம்.
அதன் வரிசையில இப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை ஒரு கலர் யூஸ் பண்ணாவோ, இல்லை ஒரு ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணாலோ, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்றதுனால நமக்கான இந்த கர்மால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையுமா?
ம். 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 நிச்சயமா குறையும் சார். ஏன்னா எல்லாமே பிளானட்ஸ் தான். உங்களுடைய ஹேர்ல இருந்து நெயில் வரைக்கும் பிளானட்ஸ் தான். நீங்க வியர் பண்ற ட்ரெஸ், நீங்க அசோசியேட்டடா இருக்க பீப்புள் எல்லாம் சகலமும் பிளானட்ஸ் தான். அப்போ உங்களுடைய லக்னாதிபதி யாருன்னா sevvai. அப்போ உங்களுக்கு ஆகாத கிரகம் யாரு அப்படின்னா 6ஆம் அதிபதியான புதன் ஆக மாட்டாரு, சனி ஆக மாட்டாருன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ மேஷ லக்னத்துல பிறந்தவங்க அடிக்கடி கிரீன் கலர் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. இது வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஆமா மேம் எப்படி கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, என்கிட்ட க்ரீன்ல தான் நிறைய ட்ரெஸ் இருக்கும்பாங்க. அல்லது ஒரு மொபைல் வேலெட்டை க்ரீன் கலர்ல வச்சுட்டு கையிலே போட்டுட்டு சுத்திட்டு இருப்பாங்க. முக்கியமா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள்ல அந்த பச்சை கலர் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. உங்க ரூம் கர்டைனா இருக்கலாம், உங்க மொபைல் கேஸ் கவர், உங்களுடைய ஸ்லிப்பர், பொண்ணா இருந்தாங்கன்னா அவங்களோட ஹேண்ட் பேக், இந்த மாதிரி டெய்லி கையில எடுத்துட்டு போற விஷயங்கள்ல கண்டிப்பா அந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகத்துடைய கலருங்கிறது இருக்கக்கூடாது. ஸோ மேஷத்துக்கு பொதுவாக என்ன கலர் நல்லா இருக்கும் அப்படின்னா ரெட்டை விட எல்லோ நல்லா இருக்கும். ஏன்னா ரெட் வியர் பண்ண வியர் பண்ண லக்னாதிபதியான sevvai வந்து ஒரு பாவ கிரகம். ஸோ அப்படிங்கும்போது அவரை ஆக்டிவேட் பண்றது சில விஷயங்கள், ஒரு ஷார்ட் டெம்பர்னஸ், சில ட்ராபேக்ஸ் சொன்னேன் கேரக்டர் சொல்லும்போது, அதையும் சேர்த்து இதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ 1, 5, 9ஆம் அதிபதிகள்ல நல்ல கிரகம் யாருன்னா குரு. அப்போ எல்லோ கலரை நிறைய வேர் பண்ணலாம். எல்லோ கலர்ல அவங்க டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கிறது வந்து it's well and good, ரொம்பவே நல்லா இருப்பாங்க.
Okay ma'am. அப்போ ஜெம் ஸ்டோன்ஸ் ஏதாவது இருக்கா மேம்?
ஜெம் ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறது ஆக்சுவலாக செவ்வாய்க்குள்ளது வந்து பவளம் தாங்க. நான் சொன்ன மாதிரி அதுக்கு போகக்கூடாது. ஏன்னா ஜெம் ஸ்டோன் அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா ஒவ்வொரு ஜெம் ஸ்டோன்ஸுக்கும் அதோட எலமெண்ட்ஸ், மாலிக்யூல்ஸ் அப்படிங்கிறது வந்து வேரி ஆகும். பொதுவாக ஒரு ஜெம் ஸ்டோன் அப்படிங்கிறத ஒரு 2.5லேருந்து 3 கேரட் சைஸில் போடணும். என்ன ஜெம் ஸ்டோனாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ஜெம் ஸ்டோனுடைய வேலை அப்படிங்கிறது என்னன்னா, ஒவ்வொரு அந்த மோதிரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கும். அந்த ஜெம் ஸ்டோன் பதிச்சிருக்க இடத்துல ஒரு கேப் இருக்கும். வெளியில சூரிய ஒளி அந்த இடத்துல அந்த ஜெம் ஸ்டோன்ல பட்டு அந்த லைட் உங்க உடம்புக்குள்ள உங்க ஸ்கின்குள்ள பிரதிபலிச்சு எனர்ஜியா டிரான்ஸ்மிட் ஆகி உங்களுக்கு மனநலத்துல நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கரெக்டா யோசிப்பீங்க, கரெக்டான முடிவெடுப்பீங்க, உங்க அதிர்ஷ்டத்தை பெருக்கும். ஸோ இப்படி தான் ஜெம் ஸ்டோன் வேலை செய்யும். அப்போ அந்த ஜெம் ஸ்டோனோட சைஸ் அப்படிங்கிறது 2.5 to 3 carats இருக்கணும். செவ்வாயை டைரக்டா போடுறதை விட இங்க கனக புஷ்பராகம் போய்க்கலாம். குருவுடைய ஸ்டோன் தான். என்ன மேஷ லக்னத்துக்கு குருவை ஏன் சொல்றேன் அப்படின்னா பாக்கியாதிபதி. நல்ல விஷயம். உங்க லக்னாதிபதி செவ்வாயை ஆக்டிவேட் பண்றதை விட குருவை நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கனக புஷ்பராகம் போடணும். அது என்ன மெட்டல்ல போடணும்னு இருக்கு. கோல்டுல போட்டுக்கிறது நல்லது. ரைட் ஹேண்ட்ல ரிங் ஃபிங்கர்ல போட்டுக்கிறது நல்லது.
இப்போ மேஷ லக்னத்துக்கு இந்த கர்மானால தொடர்ந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கும். 6ஆம் அதிபதி புதன். ஸோ கண்டிப்பா பிளட் பிரஷர்னால பாதிக்கப்படுவாங்க. ஸ்கின் அலர்ஜிஸ் அண்ட் ரேஷஸ் இருக்கும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், பொதுவாக இன்ஃபெக்ஷன்ஸ் அலர்ஜிஸ்ல நிறைய பாதிக்கப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா 6ஆம் அதிபதி புதன். செவ்வாய்க்கு இயற்கையாகவே சுத்தமாக ஆகாத கிரகம் வந்து புதனும் சனியும். ஸோ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா சில ஃபுட்டு, நான் செவ்வாய் சம்மந்தப்பட்ட ஃபுட்டுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வாட்டர் மெலன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் கொஞ்சம் ப்ரீவியஸாக போய் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் எதுக்கு சொல்லியிருக்கேன்னா டீஹைட்ரேஷன் வராது. அப்போ டீஹைட்ரேஷன் ஆனால் என்ன ஆகும்னா லோ பிளட் ப்ரெஷர் ஆகும். ப்ரோட்டீன் ரிச் ஃபுட், துவரம் பருப்பு இதெல்லாம் எடுக்கும்போது நம்ம உடம்புல வந்து எந்த விதமான ஒரு பாதிப்பும் புதன் சம்மந்தப்பட்ட நரம்பு பாதிப்பும் வராது. ஸோ அதனால செவ்வாய்க்கான ஃபுட்டை வந்து நம்ம கன்சிஸ்டண்டாக எடுக்கும்போது இந்த மாதிரியான பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கலாம். நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறு, pressure and urinary tract infection வர்றதுனால அது வராமல் இருக்கிறதுக்கு நல்ல ஃபுட்டு, ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணிக்கிறது.
ஓகே. இப்போ நம்ம வந்து கர்மா பற்றியும் மேஷ லக்னத்துக்கு அது எப்படி வேலை செய்யணும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி சார்.